ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் வந்துங்க பூஜையில் வந்து செய்யக்கூடாத சிறு சிறு தவறுகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாருங்கள் பதிவுக்குள்ளே போகலாங்க. அதுக்கு முன்னால் இது வரைக்கும் subscribe செய்யாதவங்க subscribe செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாங்க. நாம் தினமும் வந்து இறைவனை வந்து கும்பிட்டுட்டு தான் வரோம். அவ்வாறு செய்யும்போது வந்து நம்மளை அறியாமையே சில சில தவறெல்லாம் செய்கிறோம் இல்லையா? ஆனால் அது வந்து பூஜையின் வலிமையை குறைக்கும்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த பூஜையின் போது செய்யக்கூடாத சிறிய சிறிய தவறுகளை வந்து நம்ம பார்க்கலாங்க. என்னென்னா இறைவன் வந்து மனதார கும்பிட்டா ஏற்றுக்குவாங்கங்கிறது உண்மைதாங்க. ஆனாலும் வந்து வழி வழியாக ஆகம விதிப்படி இதெல்லாம் கடைப்பிடிச்சிட்டு வராங்க இல்லையா? அதனால் எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கு சொல்கிறேங்க, நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? நம்ம தினம் பூஜைக்குன்னு சொல்லிட்டு பாக்கு, வெத்தலை பாக்கு, பழம், இது எது நம்மளால் என்ன முடியுதோ பூக்கள் எல்லாமே வச்சு தான் நம்ம சாமி கும்பிடுவோம், சரிங்களா? அது வந்து தட்டத்தில் தான் வைக்கணும். சில பேர் அப்படியே கீழேயே வந்து வெத்தலை பாக்கை வச்சுட்டு அது மேலே பழத்தை வைப்பாங்க. அது நல்லது இல்லைங்க. தட்டத்தின் மேலே தான் எந்த பொருட்களாக இருந்தாலும் ஒரு பாத்திரத்துலேயோ தட்டத்து மேலேயோ வைக்கணுங்க. அதை தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் வந்து நாம் வந்து வெத்தலை வந்து சாமிக்கு படைக்கிறோம் இல்லையா? அதை வந்து ரெட்டைப்படையில் வைக்கிறது கொஞ்சம் விசேஷங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுங்களா? வீட்டில் நம்ம பூஜை செஞ்சு முடிச்சோன்னா என்ன பண்ணணும்னா, துளசியை ஒன்று எடுத்து கையில் வச்சுக்கோங்க. அதை வந்து பாக்கெட்லேருந்து முடிஞ்சால் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சு கையில் வச்சுக்கோங்க. அது வந்து என்னென்னா, என்ன வலியுறுத்துறாங்கன்னா, விஷ்ணு பகவான் வந்து சொல்லியிருக்காருங்களா, என் பக்தன் வந்து எங்கே சென்றாலும் அவனை நான் வந்து பின்தொடர்ந்து செல்வேன். அதனால் வந்து அந்த துளசி வந்து கையில் இருக்கிற வரைக்கும் விஷ்ணுவின் துணை இருக்குன்னு ஒரு நம்பிக்கைங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பலன் இருக்குங்க. அதே போல் வந்து நாம் வந்து வீட்டில் வந்து நலவுகளுக்கு வந்து மாவிலையில் தோரணம் போடுறதுக்கு பதிலாக இப்போ பிளாஸ்டிக்கு இதெல்லாம் போடுறோம் இல்லையா? அது வந்து தவிர்க்கிறது நல்லது தாங்க. ஒரே ஒரு இதுக்கு மட்டும் அழகுக்கு உங்களுக்கு பிடிச்சதுக்கு போட்டுக்கோங்க. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் மாவிலையில் போடுறது தான் விசேஷங்க. இறைவனுக்கு வந்து எல்லார் குழந்தைங்க தான் அறியாமல் செய்கிறத வந்து அவருடைய குழந்தைங்களுடைய தவறுகளை வந்து கண்டிப்பாக மன்னித்து ஏற்றுக்குவாருங்க. இருந்தாலும் நம்ம தெரிஞ்சே ஏன் வந்து சில தவறுகளை செய்யணும், திருத்திக்கலாம் இல்லையா? அதே போல் வந்து சாமிக்கு நம்ம படைக்கிறதுக்குன்னு வந்து ஏதாவது இது செய்வோம், நிவேதனம் செய்வோம் இல்லையா? அது வந்து முடிஞ்ச வரைக்கும் புழுங்கரிசியில் செய்யாமல் வந்து பச்சரிசியில் செஞ்சு பாருங்கள். ஏன்னா புழுங்கரிசி ஒரு தடவை வேக வச்சிடுறாங்க இல்லையா? அதனால் அப்படி சொல்கிறாங்க. நீங்கள் அதை ட்ரை பண்ணி அதை வந்து செய்கிறது தான் நல்லதுன்னு சொல்கிறாங்க. பாருங்கள், எல்லா கோவில்லையும் பச்சரிசியில் தான் படைப்பாங்கங்க.
பூஜை செஞ்சு முடிச்சோன்னா விபூதி வைப்போம் இல்லைங்களா? விபூதியை வந்து வாங்கிட்டு அப்படியே அழியாமல் இருக்கணும். நீரில் குழச்சி பூசக்கூடாதுங்க, அது தப்பு. ஏன்னா தீட்சை பெற்றவங்க மட்டும்தான் விபூதியை வந்து நீரில் குழச்சி பூசலாம், எல்லாருமே பூசக்கூடாது. அது தெரிஞ்சுக்கிறது நல்லதுங்க. அதே போல் பூஜை அறையில் வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து தெய்வ படங்களை வந்து கிழக்கு பார்த்து வைங்க, வடக்கு பார்த்து வைக்க வேண்டாங்க. அது வந்து நல்லதில்லை, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. அது வந்து அப்புறம் வந்து என்னென்னா, விரதம் இருப்பீங்க, ஏதாவது உங்களை வேண்டிக்கிட்டோ அல்லது ஏதாவது ஒரு நாளில் அந்த டைமில் வந்து தாம்பூலம் தரிக்காதீங்க. அப்புறம் வந்து என்ன பண்ணாதீங்க, பகலில் தூங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. தூங்கினா ஒரு ரொம்ப உடல் ரீதியாகவும் பாதிப்படைவீங்க, அதனால தான் சொல்கிறாங்க. சண்டையிடவும் கூடாதுங்க. தெய்வத்தை வந்து நினச்சிட்டு நீங்கள் வந்து அந்த நாமங்களை சொல்லிட்டுருங்களேன். உங்களுக்கு வேலை இருக்கிறவங்க வேலை செய்யலாம், இல்லாதவங்க ஒரு வயசானவங்களாக இருப்பாங்க, அவங்களாம் நாமம் ஜபம் செஞ்சிட்டு இருக்கும்போது நல்ல பலன் கிடைக்குங்க. அதே போல் வந்து என்னென்னா, ஊதுபத்தி சாமி கும்பிட இது பண்ணுவோம். அதை வந்து வாழைப்பழத்தில் முடிஞ்ச வரைக்கும் சொருகி வைக்காமல் வந்து அதை நம்ம நிவேதனம் பண்ணுறோம் இல்லையா, அதனால் வந்து பக்கத்துலேயே அதுக்கு ஊதுபத்தி ஸ்டாண்டு மாதிரி இப்போ எல்லாம் நிறையா கடையில் கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கிறது தாங்க நல்லது. எப்பயுமே நீங்கள் சாமிக்கு விளக்கேற்ற போகிறீங்களா, அதுக்கு வந்து விளக்கு ஏற்றுனப்புறம் வந்துங்க திரியை தூண்டுறதோ அப்புறம் வந்து அதில் இருக்க தூசி எடுக்கிறதோ அதெல்லாம் கூடாது. அதுக்கு முன்னாலேயே நீங்கள் செஞ்சுட்டு பர்ஃபெக்டாக விளக்கேற்றுங்க பாருங்கள், உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், அதுதான் நல்லதும் கூட, சரிங்களா? அதே போல் வந்து விளக்கேற்றும் போது பின் வாசலை வந்து சாத்தி வச்சிடணும்னு பெரியவங்க சொல்லிகிட்ருக்காங்க, அதையும் செஞ்சிடுங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி சொல்கிறாங்கன்னா வீட்டுக்கு வர லக்ஷ்மியை வந்து நம்ம வரவேற்கிறோம் அப்படிங்கிறதுக்கு விளக்கேற்றி வச்சு நம்ம வரவேற்கிறோம். அது வந்து பின்வாசல் வழியாக போயிடக்கூடாது அப்படின்னு ஒரு செல்ஃபிஷ் தாங்க. நீங்கள் அதையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் சில பேருக்கு வந்து சுப்ரபாதம் கேட்கறதுனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும், சாமி பாட்டெல்லாம் கேட்கறதுக்கு. ஆனால் வந்து அதை வந்து காலையில் மட்டும் கேளுங்க. நிறையா வீட்டில் பாருங்கள், எல்லா நேரமும் அப்படியே பாடிட்டு இருக்கோம். ஈவினிங் வந்து வேலையிலேருந்து வந்துட்டு அப்படியே சுப்ரபாதத்தை போட்டுவிட்டுட்டு அப்படியே அந்த ரைம்ஸ்க்கோசரம் போடுறாங்களா என்னன்னு தெரில. அது பண்ணக்கூடாதுங்க, அது பெரிய தவறு, சரிங்களா? சில பேர் வேலைக்கு போகிறேன்னு அவசரத்தில் அவசர சும்மா குளிச்சுட்டு வந்து ஈரத்துண்டு அப்படியே இதில் தலையில் கட்டிட்டு அப்புறம் இல்லைன்னா வந்துட்டு துண்டு வந்து தோள் மேலே போட்டுட்டு அவசரமாக சாமி கும்பிடுவாங்க. அந்த மாதிரி ஈர துணியோடு கண்டிப்பாக சாமி கும்பிடக்கூடாதுங்க, அதுவும் தப்பு தாங்க, சரிங்களா? பகவானின் மந்திரத்தை வந்து சொல்லி பிரார்த்திக்க தெரிஞ்சவங்களுக்கு எப்பொழுதுமே வெற்றிங்க. சொல்ல தெரியாதவங்க இன்னும் கவலைப்பட வேணாம். நீங்கள் எந்த கடவுளை கும்பிடுறீங்களோ அந்த கடவுளுடைய நாமத்துக்கு முன்னால் ஓம் சொல்லிவிட்டு போற்றி சொல்லிவிட்டு நீங்கள் வந்து இயல்பாக கும்பிட்டுட்டு வாங்க, அது தவறு இல்லை, சரிங்களா? காலையில் எழுந்திரிச்சுன்னா நாராயணனை கும்பிட்றது, இரவு தூங்கிறதுக்கு முன்னால் சிவபெருமானை நினைக்கிறது நல்லது. கஷ்டங்கள் நீங்கணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக வீட்டில் வந்து விளக்கேற்றி வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டே வரணுங்க. தீபம் ஏற்றுவது தான் சிறந்த வழி. தீப ஒளி இருக்கிற இடத்துல தெய்வ அணுக்கள் நிறைந்திருக்கும்னு ஐதீகம். வீட்டில் எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் தீபம் ஏற்றுங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து சமையல் அறையிலையும் தெய்வ அறையிலையும் ஏற்றி வழிபடுங்க. தீபத்தில் உள்ள எண்ணெய் தாங்க எரிய வேண்டும், அது திரியலை, சரிங்களா? திரி எரிஞ்சு கருகிறதுக்கு முன்னாலேயே எண்ணெய் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா மலை ஏற்றிடுங்க. அதாவது விளக்கை வந்து பூ கொண்டு அணைத்திடுங்க, சரிங்களா? அந்த மாதிரி எல்லாம் கடைப்பிடிச்சிட்டே வாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. எப்பொழுதும் இறைவனை தஞ்சம் அடைந்தவர்களுக்கு எல்லா பாதுகாப்பும் உண்டுங்க. இறையருள் வந்து எங்கேயுமே ஓங்கி நிற்கும். தினமும் பூஜை அறையில் வந்து செய்யக்கூடாத தவறுகளை தவிர்த்துட்டு பூஜையை செஞ்சு நீங்கள் வந்து பலன் அடையணுங்க. இது முழுமையாக பார்த்தமைக்கு நன்றி, வணக்கங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.